Geetha, இரு வந்துடுறேன். அப்பா, அப்பா.
யாரு? சிவாவா? என்னடா இது, ஒரு தபால் கூட படாம திடீர்னு வந்து நிக்கிற?
காலேஜ் லீவ் விட்டாச்சப்பா?
இல்லம்மா. அண்ணி, ஆர்த்தி தட்டு எடுத்துட்டு வாங்க.
ஆரத்தி தட்டா?
ஆமா அண்ணி, இந்த தடவை நான் தனியா வரல. இந்த வீட்டுக்கு சின்ன மருமகளையும் அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
சின்ன மருமகளா? என்னடா சொல்ற?
ஆமாமா, நான் ஒரு பொண்ணை காதலிச்சேன். இக்கட்டான நிலைமையில உடனே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதாயிடுச்சு.
என்ன தைரியம் இருந்தா இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டு வந்திருப்ப. உன்னை வளர்த்து ஆளாக்குனதுக்கு சரியான நன்றி கடன் காட்டிட்டடா. ஏண்டா பெத்தவ கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம எப்படிடா கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
தாலி கட்டி தான் கல்யாணம் பண்ணிருப்பான், பேசாம இரு. சின்ன மருமக எங்க பார்க்க?
வெளியில இருக்காப்பா.
சாந்தி, நீ போய் ஆராத்தி எடுத்து அவளை கூட்டிட்டு வா.
என்ன மாமா? சரி மாமா.
செத்தாலும் சரி, நான் இந்த கல்யாணத்தை ஏத்துக்க மாட்டேன்.
நீதான் எதுக்குமே சாக மாட்டேங்கிறிய, பேசாம ஏத்துக்க.
அவளுக்கு பெரிய இடமா பார்த்து வரதட்சணை பணத்துல பிரிட்ஜ் வாங்கலாம், டிவி வாங்கலாம்னு இருந்தேன்.
என்ன கலர் டிவியா பிளாக் அண்ட் ஒயிட்டா? உன் பையன் நல்லா டாவ் காமிச்சிட்டான்னு.
உங்களுக்கு கிண்டலா இருக்கா? எனக்கு வயிறு எரியுது.
பச்சை தண்ணி எடுத்து ஊத்திக்க பைத்தியக்காரி. இந்த காலத்து பசங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் ஆன சமாச்சாரத்தையே தாய் தகப்பன் சொல்றாங்க. அப்படி பார்த்தா நம்ம பையன் எவ்வளவோ மேல். வாய முடிக்கிட்டு பேசாம இரு, அதான் அவனுக்கு கௌரவம்.
வலது கால் எடுத்து வச்சு உள்ள வாமா.
என்னங்க என்னங்க, உங்க தம்பி எவ்வளையோ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காரு.
அப்படியா?
எங்க போறீங்க?
அவங்கள போய் பார்க்க வேண்டாமா?
நீங்க ஒண்ணு அங்க போக வேண்டாம், எல்லாம் அவங்க இங்க வருவாங்க.
நானும் அதான் நினைச்சேன்.
கீதா, இவங்கதான் அம்மா அப்பா. எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
தீர்க்காயுசா இருங்க. சாந்தி, உள்ள கூட்டிட்டு போ.
என்ன மாமா? சரி வாமா.
டாடி, நான் எடுத்த முடிவு தப்பா?
டேய், அதான் தாலி கட்டிட்டிய, அப்புறம் ஏன் எடுத்த முடிவை பத்தி யோசனை பண்றேன்? கடைசி வரைக்கும் அந்த பொண்ணை கண் கலங்காம பாத்துக்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சரிப்பா, சீக்கிரமே மெட்ராஸ்க்கு போய் ஒரு நல்ல வேலைக்கு ட்ரை பண்றேன்.
போ போ. முதல்ல இவ யாரு, என்ன பெரிய இடமான்னு எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுல ஏதாவது எடக்கு முடக்கு இருந்துச்சு அப்புறம் நான் யாருன்னு புரிய வைக்கிறேன்.
நீண்ட ஆயுளோட நீ நல்லா இருக்கணுமா.
இந்தாம்மா.
பணம் எல்லாம் எதுக்கு? நீங்க நல்ல மனசோட செஞ்ச ஆசீர்வாதமே போதும். பரவாயில்ல, எடுத்துக்குமா. இன்னொரு அண்ணன் இருக்கிறதா சொன்னாரே. சின்ன மருமக உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கா.
நல்லா இருமா.
மச்சினிக்கு பணம் ஏதாவது கொடுங்க.
இல்ல வேண்டாம்,
வச்சுக்கமா, உனக்கு இஷ்டமானது ஏதாவது வாங்கிக்க.
இல்ல, பெரியவங்க கொடுக்கும் போது வேண்டான்னு சொல்லக்கூடாதுமா, வாங்கிக்க.
பெரியாத்தா 5 ரூபாய் தான் கொடுத்திருப்பாரு, இதுல 500 ரூபாய் இருக்கு, வாங்கிக்கமா.
நீங்க பேசிட்டு இருங்க, மாமாக்கு சாப்பாடு போடணும்.
கீதா, நீ எழுந்திருச்சதும் என் ரூமுக்கு வந்துரு. காஃபி டிஃபன்லாம் இங்கேயே சாப்பிடலாம். இந்த சாந்தி கிட்ட ரொம்ப வச்சுக்காத, வீட்டு வேலை எல்லாம் உன் தலையில கட்டிடுவா. ஆமா, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், இவன பதில் சொல்லாம போறா. ரொம்ப திமிர் பிடிச்சவளா இருப்பா போல இருக்கே. யாரா இருந்தா என்ன, அத்தை உப்புன்னு ஊத்திடுவாங்க.
சிவா குனிஞ்ச தலை நிமிர மாட்டாரு, அவரையே தைரியமா காதலிக்க வச்சு கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்துட்டியே.
என்னம்மா மூத்த மருமகளே, வந்த அன்னைக்கே உன் ஓரகத்திக்கிட்ட என்ன பத்தி இல்லாத பொல்லாதையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டு போல இருக்கு.
இல்ல அத்தை.
என்ன நொல்லாத்த, பாத்திரம் எல்லாம் தேய்க்காம அப்படியே கிடக்கு. இங்க என்ன இவகிட்ட பேச்சு? போய் வேலையை காமி போ.
சரி அத்தை.
என்னடி முறைக்கிற? இன்னைக்குதான் வந்திருக்கிற, போக போக இந்த ராஜேஸ்வரி யாருங்கிறத புரிஞ்சுக்குவேன்.
என்னம்மா, சிவா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கானா?
ஆமாமா, இதோ இததான் இழுத்துட்டு வந்திருக்கான். சரி சரி, நீ வாமா. கண்டதுக்கு முன்னாடி நீ எதுக்கு நிக்கணும்? வா போலாம்.
ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி, புது மருமக வந்தாலும் வந்தா நம்மள வீட்டை விட்டே விரட்டிடுவா போலடியோ.
என்னங்க? என்ன சொல்றீங்க?
தமிழ்ல தான் சொல்றேன். அவங்க முதல் அளவுக்கு ரூம் வேண்டாம், இனிமே நமக்கு படுக்க வராண்டா அவ்வளவுதான் போல இருக்குவா.
நீங்க வேணா வராண்டால போய் படுத்துக்கங்க, நான் என் ரூம் யாருக்கும் தரமாட்டேன்.
சிவாவும் கீதாவும் எங்க ரூம்ல இருக்காங்க அத்தை, நாங்க வராண்டல படுத்துக்கிறோம்.
ராஜேஸ்வரி,
என்ன?
சாந்திக்கு கல்யாணம் ஆகி 7 வருஷம் தான் ஆச்சு. நமக்கு கல்யாணம் ஆகி 27 வருஷம் ஆச்சு. அவளுக்கு இருக்கிற பெரிய மனசுல கொஞ்சமாவது உனக்கு இருக்குதா? ஷி, நீயே படுத்து புரளு.
எல்லா பாலையும் நீயே குடிச்சிட்டியா?
எங்க
என்னங்க, என்ன தேடுறீங்க?
என்ன குழந்தை அழகு சத்தம்?
ஐயோ, பக்கத்து வீட்டுல குழந்தை அழுவுது, அதுக்குள்ள எப்படிங்க?
இல்ல, அவசர அவசரமா காதலிச்சோம், அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம், அதனால அவசர அவசரமா குழந்தையும்.
நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், இந்த வீட்டுல எல்லா வேலையும் நீங்களே செய்றீங்க. ஒரு வேலைக்காரியை விட உங்களை கேவலமா நடத்துறாங்க. நீங்களும் இந்த வீட்டு மருமக தானே, உங்களுக்குன்னு சில ஆசைகள்.
எனக்குன்னு ஆசையா? என்னைக்கு நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தேனோ அன்னைக்கு என்னோட ஆசைகளுக்கெல்லாம் சமாதி கட்டிட்டேன். என்ன வேற எதுவும் கேட்காத கீதா.
இல்லக்கா, நான் கேட்டே தீருவேன். பெரிய மருமகளை இவங்க படுத்துற கொடுமைக்கு இந்த சின்ன மருமகளுக்கு பதில்.
சரி, என்னன்னு சொல்லி தொலைக்க.
இல்ல, எங்க ஆபீஸ் மேனேஜர் இன்னைக்கு வராரு. அவர் முன்னால என்கிட்ட அடங்கின மாதிரி நடிப்பு தானே.
என்ன
காபி கொண்டாந்து கொடுத்தா போதும்.
என்ன சொன்னீங்க?
இல்ல, ஏற்கனவே பிளாஸ்க்ல காபி போட்டு வச்சிருக்கேன், அதை கொண்டாந்து கொடுத்தா போதும்.
சரி சரி, 3 தடவை நீங்க சொல்ற வேலையெல்லாம் செய்யறேன். 4வது தடவை ஏதாவது வேலை சொன்னீங்க நடக்கிறதே வேற.
மேனேஜர் வந்துட்டாரு.
ஞாபகம் இருக்கட்டும், 3 தடவை.
வாங்க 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 வாங்க.
என் வருகையை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா?
ஆமா சார்.
ஏதோ ஒரு சின்ன வீட்டுல இருப்பீங்கன்னு நினைச்சேன், பெரிய பங்களாவாவில இருக்கு
இல்ல சார், இதெல்லாம் எங்க அப்பா சம்பாரிச்ச சொத்து.
நினைச்சேன். உங்க சம்பாத்தியத்துல இங்க கிடக்கிற ஒரு சோபா கூட வாங்க முடியாதே.
சரி சரி, உட்காருங்க சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு காபி போதும்.
என்ன சாப்பிடுறீங்க? ஏ லதா, லதா, காபி கொண்டாடி.
பொண்டாட்டிய ரொம்ப மிரட்டி வச்சிருக்கீங்க போல இருக்கு.
ஆமா சார், இல்லன்னா இந்த காலத்து பொண்ணுங்க தலைமலையாரி உட்காந்துருவாளுங்க.
வாஸ்தவம் வாஸ்தவம்.
சாப்பிடுங்க சார்.
Thanks. சக்கரை கொஞ்சம் குறைச்சலா இருக்கு.
ஏண்டி இவ்வளவு நாளா காபி போடுற, எவ்வளவு சக்கரை போடுறேன்னு தெரியாது? கொடுங்க, போய் சக்கரை போட்டு எடுத்துருவாடி.
நீங்க சுத்த மோசம். இருந்தாலும் உங்க பொண்டாட்டிய இப்படியா மிரட்டி வைக்கிறது? பாவம், அவங்க உங்க பேச்சுக்கு பம்பரமா ஆடுறாங்க.
கொஞ்சம் தண்ணி கொண்டாட சொல்லுங்களேன்.
ஏய், என்னடி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற? போய் தண்ணி எடுத்துட்டு வாடி.
அடடடடா, என்ன கனிவு, என்ன பணிவு! இப்படி ஒரு பொண்டாட்டி உங்களுக்கு வாச்சது தெய்வ செயல்.
நீங்க இன்னொரு தடவை எதுவும் கேட்காம இருக்கிறதும் தெய்வ செயல் தான்.
<laughs> அடடே, மறந்துட்டேன், எனக்கு பச்சை தண்ணி ஒத்து வராது, கொஞ்சம் சுடுதண்ணியா கொண்டாட சொல்லுங்களேன்.
என்ன நினைச்சிட்டு இருக்க?
நிலைமை சரியில்லை, நான் வர்றேன்.
சார் இருந்து கூலிங் சாப்பிட்டு போங்க சார்.
ஐயோ, கூல்ட்ரிங்க்ஸ கொண்டாந்து என் தலையில போட்டு உடைச்சிருவாங்க. நான் வர்றேன்.
சார் இருங்க சார். சார்.
ஆமா, நாளைக்கேவா ஊருக்கு போகணும்?
ம்.
இன்னும் ஒரு வாரம் கழிச்சு போக கூடாது?
இல்ல கீதா, போகலைன்னா வேலை கிடைக்கிற சான்ஸ் மிஸ் ஆயிடும். எப்படியும் ஒரு மாசத்துல வந்துடுறேன்.
ஒரு மாசத்துக்கு முன்னாலே வர முடியாதா?
இருக்கிற கொஞ்ச நேரத்தையும் பேசியே வீணாக்கிடாத. அம்மா, நான் ஊருக்கு போயிட்டு வரேன்.
சரிடா,
கூடிய சீக்கிரம் ஒரு வேலை கிடைச்சிடும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது வரைக்கும் நீ தான் கீதாவை நல்லபடியா பாத்துக்கணும்.
கவலைப்படாம போயிட்டு வா. நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறோம்? ரேகா இருக்கிறா, லதா இருக்கிறா, நான் இருக்கிறேன். நாங்க 3 பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கீதாவை நல்லபடியா பாத்துக்கிறோம். நீ போயிட்டு வா.
அப்பா கிட்டே சொல்லிருக்கேம்மா, நான் வரேன்.
ம் ம்.